திருப்பூர் சொர்க்கம் சைனீஸ் ரெஸ்டாரண்டில் திறப்பு விழா சலுகையாக வாடிக்கையாளர்களுக்கு தங்க நாணயம், கிரைண்டர், மிக்சி, குக்கர் என சிறப்பு பரிசுகள் வழங்கப்படுகிறது. திருப்பூர் புதிய பஸ் நிலையம் அருகில் 60 அடி ரோடு கார்னரில் புதுப்பிக்கப்பட்ட சொர்க்கம் சைனீஸ் மற்றும் தந்தூரி ரெஸ்டாரண்ட் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. திருப்பூர் ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்க தலைவர் சாமிநாதன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். சங்க பொருளாளர் ராமநாஸ் ஹோட்டல் ராமு சிறப்பு பூஜை நடத்தினார். Jayanthi Neethirajan, Veda Rithika, Prithwin Arya, Murthy mess Murthy, ward councillor Chezhiyan, forward bloc Karnan, Uthukuli ஒன்றிய அண்ணா திமுக செயலாளர் ரவிச்சந்திரன் உள்ளிட்டவர்கள் குத்துவிளக்கேற்றி வைத்தனர். விழாவில் ஹோட்டல் சங்க நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொழில் அதிபர்கள், உறவினர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக ஹோட்டல் உரிமையாளர் நீதிராஜன் அனைவரையும் வரவேற்றார். தங்க நாணயம் பரிசு. ஹோட்டல் திறப்பு விழாவை முன்னிட்டு சிறப்பு சலுகையாக ஜூன் 9 2025 இன் தேதி முதல் ஜூன் 30 2025 இன் தேதி வரை 1000 ரூபாய்க்கு மேல் சாப்பிடும் அல்லது பார்சல் வாங்கும் ஒவ்வொரு வாடிக்கையாளர்களுக்கும் குலுக்கல் முறையில் முதல் பரிசாக 1 கிராம் தங்க நாணயம், இரண்டாவது பரிசாக கிரைண்டர், மூன்றாவது பரிசாக மிக்சியும் தலா ஒரு நபருக்கு வழங்கப்படுகிறது. நான்காவது பரிசாக 10 நபர்களுக்கு குக்கர், ஐந்தாவது பரிசாக 50 நபர்களுக்கு ஹாட்பாக்ஸ், ஆறாவது பரிசாக 100 நபர்களுக்கு சில்வர் தட்டு வழங்கப்படுகிறது என்றும், குலுக்கல் இம்மாதம் 30 இன் தேதி காலை 10 மணிக்கு நடைபெறும் எனவும் உரிமையாளர் நீதிராஜன் தெரிவித்துள்ளார்.